மிராக்கிள் அஸ்ட்ராலஜி நேயர்களுக்கு வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கும் இந்த ஜோதிட வீடியோவில் மகர ராசி பற்றி பார்க்கலாம். ஏழரை சனி பற்றியும் பார்க்கலாம். சூப்பர்ஸ்டார் ரஜினிகாந்த், நடிகர் சூர்யா, அவர் அப்பா நடிகர் சிவகுமார், நடிகை த்ரிஷா உட்பட இந்த மகர ராசியில் பிறந்த சில பிரபல நட்சத்திரங்கள் பற்றியும் பார்க்கலாம். அதற்கு முன்னதாக மகர ராசி பற்றி தெரிந்து கொள்ளலாம். உத்திரட்டாடம், திருவோணம், அவிட்டம் ஆகிய நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் மகர ராசியைச் சேர்ந்தவர்கள். குரு, சுக்கிரன், சனி என பாதிப்பை தராத கிரகங்கள் உள்ள அபூர்வ ராசிகளில் மகர ராசியும் ஒன்று. சூரியன், செவ்வாய் ஆகியோர் மட்டும் நன்மை தரமாட்டார்கள். செவ்வாய் பாதகாதிபதி என்பதால் நன்மை தரமாட்டார். அதே போல சூரியன் அஷ்டமாதிபதி என்பதால் நன்மை தரமாட்டார். சரராசிகளில் ஒன்றுதான் மகர ராசி. பெரும்பாலும் கலைத்துறைகளில் ஆர்வம் அதிகம் இருக்கும். தேடலுக்கும் முயற்சிக்கும் காரகம் உள்ள குரு இவர்களுக்கு பாதிப்பை தருவது இல்லை. புதன் யோகாதிபதி என்பதால் இயல்பாகவே நகைச்சுவை நன்றாகவே இவர்களுக்கு வரும். செவ்வாய் உச்சம் பெறும் ராசிதான் மகர ராசி. இவர்களுக்கு ராசி அதிபதியே சனி என்பதால் ஏழரை சனி போன்றவை பாதிப்பை தருவது இல்லை. சனி ராசி அதிபதி என்பதால் பொதுவாக பிற்பாதியில்தான் வாழ்க்கை வெற்றிகரமாக அமைகிறது. அதாவது தாமதம் இருந்தாலும் வாழ்க்கையில் வெற்றி பெறுவார்கள். இளமையாக தோற்றம் உள்ளதாக தெரிவது இவர்களது நகைச்சுவை உணர்வு காரணமாக இருக்கும். பொதுவாக சனியின் பாதிப்பை பெறாமல் இருக்க தங்களை அழகுபடுத்திக் கொள்ளாமல் இயல்பாக இருக்க வேண்டும். நடிகர் ரஜினிகாந்த் கேமராவுக்கு பின்னால் மேக்கப் போடுவது இல்லை. இதை ஒரு உதாரணமாக நினைத்துக் கொள்ளலாம். பஞ்சபூதங்களில் மகரம் ஒரு நிலராசியாகும். பெரும்பாலும் அஷ்டமாதிபதி சூரியன் திசை வருவது இல்லை. அப்படியே வந்தாலும் குழந்தை பருவத்திலேயே விவரம் தெரியாத வயதில்தான் வரும். பெரும்பாலும் அதற்கு பிறகு யோகம் தரும் திசைகள் தான் வரத் தொடங்கும். இப்பொழுது மகர ராசியில் பிறந்த பல நட்சத்திரங்கள் பற்றி பார்க்கலாம். நடிகை சுகன்யா மகர ராசியில் பிறந்தவர். ஹிந்தி நடிகை கரீனா கபூர் மகர ராசியில் சேர்ந்தவர். நடிகையும் மாடலுமான த்ரிஷா மகர ராசியில் பிறந்தவர். நடிகர் அர்ஜுன் மகர ராசியில் பிறந்தவர். Tamil திரையுலகின் சூப்பர் ஸ்டார் நடிகர் ரஜினிகாந்த் மகர ராசியில் பிறந்தவர். நடிகர் சூர்யா, அவர் அப்பா நடிகர் சிவகுமார் என இவர்களும் மகர ராசியைச் சேர்ந்தவர்கள். இன்று இந்த வீடியோவில் மகர ராசி பற்றி பார்த்தோம். ஜோதிடம் கற்றுக்கொள்ளும் ஆரம்ப நிலையில் உள்ளவர்கள் நிறைய தெரிந்து கொள்ளலாம். நாளை வரும் வீடியோவில் கும்பராசி பற்றி தெரிந்து கொள்ளலாம். நடிகைகள் ரேவதி, ரம்யா கிருஷ்ணன், ரோஹிணி, பானுபிரியா பற்றியும் டைரக்டர் மணிரத்னம் பற்றியும் பார்க்கலாம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.